வரலாற்றுல முதல் முறையா நகை தங்கம் ஒரு சவரன் ₹1 லட்சம் தாண்டி இருக்கு. எஃப்ஐக்கள் லாஸ்ட் 5 வருஷத்துல ஏறத்தாழ 10 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்தியாவில இருந்து வித்து பணத்தை வெளியே எடுத்திருக்காங்க. 2,15,000 ரூபாய் ரேஞ்சில தான் ஒரு கிலோ சில்வர் ஸ்டில் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்தியன் ருபியோட வீக்னஸ் ஸ்டில் 90 ரூபாய்க்கு மேலதான் இருக்கு. இந்த செய்திகளோட டிசம்பர் 15ஆம் தேதி இன்றைக்கு நம்ம மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போறோம். வாங்க ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். நான் உங்கள் FinNext India Satish. Last few மந்த்ஸாவே கோல்டோட ரேட்டும் சில்வரோட ரேட்டும் ரெக்கார்டு ஹை அடிச்சிட்டு இருக்கு. அதை நீங்க பிளாஷ் நியூஸா பார்த்துட்டு இருப்பீங்க. போன வாரம் கூட 2017-18 வருஷத்தோட சவரின் கோல்ட் பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த வாரம் இன்னைக்கு வாரத்தோட முதல் நாளா நமக்கெல்லாம் பிடிச்ச 22 கேரட் நகை தங்கம் இருக்கு இல்லையா, ஒரு சவரன் 8 கிராம் ₹1 லட்சம் தாண்டி இருக்கு. இந்தியாவில இருக்கக்கூடிய நம்ம வீட்டு பெண்களோட வயிற்றுல புளியை கரைச்ச மாதிரிப்பட்ட ஒரு செய்தி தான். ஏன்னா இந்திய மக்களோட நகை தங்கம் ஒன்றிணைஞ்சு தான் போயிட்டு இருக்கு. அதுவும் நீங்க குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா சவுத் இந்தியாவில தமிழ்நாடு இருக்கலாம், கேரளாவா இருக்கலாம், ஆந்திராவா இருக்கலாம், கர்நாடகாவா இருக்கலாம், பாண்டிச்சேரியா இருக்கலாம், இங்கெல்லாம் நகை பிரியர்கள் ரொம்பவே அதிகம். திருமண வீடுகள்ல நகை தான் பெரிய ஆதிக்கத்துல இருக்கும். என்ன ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் நகை, தங்க நகையோட பயன்பாடு ரொம்ப அதிகமா இருக்கும். அதோட சில்வர் நகைகளையும் பயன்படுத்துவாங்க. இப்போ தங்கம் சாதாரணப்பட்ட மக்களுக்கு வாங்குறதுக்கு ஒரு எட்டா கனியா போயிடுச்சு. ஒரு சவரன் ₹1 லட்சம் ரூபாய்னா ஒரு கல்யாணம் நடத்தக்கூடிய சூழ்நிலையில 10 சவரன் தங்கம் எடுக்கிறனாலே இன்னைக்கு டேட்டுக்கு ₹10 லட்சம் தாண்டி. சாதாரணப்பட்ட மக்களை மட்டும் இல்ல, எல்லா மக்களையுமே இந்த தங்கம் பாதிச்சுட்டு தான் இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு அவுன்ஸை பொறுத்தவரை $3,342 ட்ரேட் ஆயிட்டு இருந்தாலும் இந்தியன் ருபியுடைய வீக்னஸும் கண்டினியூ இருந்துட்டு இருக்குங்கிறத நம்ம இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்தியன் ருபியுடைய வீக்னஸும் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இது எல்லாத்தையும் தாண்டி வேர்ல்டு வைடா இருக்கக்கூடிய அன்சர்டனிட்டி, எல்லாருமே கோல்டு சைடு மூவ் ஆறாங்க இல்லையா, இதெல்லாம் தான் பேனிக் பையிங்கா மாறி கம்ப்ளீட்டா கோல்டோட பிரைஸை ஏத்திட்டு போயிட்டு இருக்கு. இது எந்த இடத்துல போய் ஃபுல் ஸ்டாப் ஆகுங்கிறத யாரும் அவ்வளவு ஈஸியா கணிக்க முடியாது. ஏன்னா டிமாண்ட் அந்த அளவுக்கு போயிட்டே இருக்கு. சில்வரை எடுத்துக்கிட்டாலும் நீங்க பார்த்திருப்பீங்க, ஏற்கனவே 2,07,000 ரூபாய் தான் லாஸ்ட் மந்த்ல ரெக்கார்ட் ஹையா வந்துருந்துச்சு. இப்போ அந்த ரெக்கார்ட் ஹையும் உடைச்சு 2,16,000 ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ சில்வர் போயிருந்துச்சு. இன்னைக்கு ஒரு கிலோ 2,15,000 ரூபாய். இந்த இடத்துலயும் ஒரு குறிப்பான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே $60 பிரேக் பண்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருந்த சில்வர் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இப்போ ஒரு அவுன்ஸுக்கு $64 ரேஞ்சில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ பார்க்கும்போது மாற்றம் ஒன்றே மாறாதது, அந்த ஒரு வார்த்தை மட்டும் தாங்க வருது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ரெக்கார்ட் ஹை அடிக்கும் போது இதுதான் ரெக்கார்ட் ஹை நாம நினைக்கிறோம். ஆனால் அடுத்த நாள் திரும்ப ஒரு ரெக்கார்ட் ஹை அப்படின்னா ஒவ்வொரு நாளும் மாற்றங்கள் இருந்துட்டு இருக்கு. இந்த மாற்றங்கள் ஹெல்த்தியா இருந்தா நல்லதா இருக்கும், ஹெல்த்தியா இல்ல பேனிக் பையிங்கா இருந்தா சிக்கலை உருவாக்குங்கிறத எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்த செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, எஃப்ஐகள் கண்டினியூவா இந்தியன் மார்க்கெட்ல வித்துட்டு பணத்தை வெளியே எடுத்துட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. சமீப காலங்களில் இது தொடர்ந்துட்டு இருக்கு. 2025 இந்த வருஷத்துல, அதுவும் இந்த மாசத்துல இன்னும் 10 பத்தே ட்ரேடிங் டேஸ் தான் இருக்கு. இன்னைக்கு டேட்டுக்கு அரௌண்ட் 2,91,000 கோடி ரூபாய் அளவுக்கு எஃப்ஐகள் வித்திருக்காங்க. இதுல இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, கோவிட் காலகட்டத்துக்கு பிறகு 2021, 22, 23, 24 இன்னைக்கு டேட் வரைக்கும் 9,81,000 கோடி ரூபாய் அளவுக்கு எஃப்ஐக்கள் இந்தியாவில இருந்து பணத்தை வித்து வெளியே எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துல கூட எஃப்ஐ கூட நெட் பையிங் இல்லையானா இல்லவே இல்லை.
ஒரு வருஷம் கூட எஃப்ஐக்கள் இந்தியால இன்வெஸ்ட் பண்ணல. நெட் பையிங் வர்றதுக்கு பதிலா இந்த 5 வருஷத்துலயும் நெட் செல்லிங்ல தான் எஃப்ஐக்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் கண்டினியூவா வித்திருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா 2021வது வருஷத்துல 92,000 கோடி ரூபாய் அளவுக்கு வித்திருந்த எஃப்ஐக்கள் 2022ல 2,78,000 கோடி ரூபாய் அளவுக்கு இந்தியாவில வித்து பணத்தை வெளியே எடுத்திருந்தாங்க. 2023வது வருஷம் மட்டும்தான் 16,510 கோடி ரூபாய் அளவுக்கு இந்தியாவில வித்து பணத்தை எடுத்திருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் இயர் 2024ல 3,02,000 கோடி ரூபாய் அளவுக்கு இந்தியாவில இருந்து பணத்தை வித்து வெளியே எடுத்துட்டு போயிருந்தவங்க இன்னைக்கு டேட்டுக்கு 2,91,000 கோடி ரூபாய் அளவுக்கு வித்து பணத்தை எடுத்தாச்சு. அப்போ இந்த 10 நாள்ல என்ன நடக்க போகுங்கிறது நமக்கு பெரிய விஷயமா இல்லைன்னா கூட ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த 5 வருஷத்துல 10 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு எஃப்ஐகளுடைய பணம் வெளியே போனதும் நம்ம மார்க்கெட் பிரஷர்ல இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். எஃப்ஐகளுடைய இந்தியாவினுடைய வருகையும் அதே மாதிரி இந்தியன் ருபியோட ஸ்ட்ரென்த்தும் தான் மார்க்கெட்டை பூஸ்ட் பண்றதுக்கு பெரிய பாசிட்டிவா இருக்கும். 2 நாளைக்கு முன்னால RBIயோட டெபுட்டி கவர்னர் ஸ்டேபிள் காயின்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்தியால யூபிஐ, நெப்ட், ஆர்டிஜிஎஸ் இது மக்கள்கிட்ட ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு டிரான்சாக்சன் முறை. இதுதான் எல்லாத்துட்டையுமே இணங்கி இருக்கு. அமெரிக்கால அமெரிக்க டாலரோட இந்த ஸ்டேபிள் காயின் ஜாயின்ல இருக்கு. இருந்தாலும் இதை நிர்வகிக்கிறது பிரைவேட் அப்படிங்கிறதுனால இன்கேஸ் ஒரு நாள் இதுக்கு உத்தரவாதம் இல்லாம போனா என்ன ஆகுறதுங்கிற ஒரு கொஸ்டின் அவர் ரைஸ் பண்ணிருக்காரு. அவர் எந்த இடத்துலயுமே கிரிப்டோ கரன்சியை நீங்க பண்ணுங்கயோ கிரிப்டோ கரன்சியை நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லல. ஆனால் இந்த ஒரு கேள்வியை எல்லார் மனதிலையும் விதைச்சிருக்காரு. இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம மார்க்கெட்டோட க்ளோசிங் தான். லாஸ்ட் வீக் 26,000க்கு மேல க்ளோஸ் ஆன நிப்டி இந்த வாரம் வாரத்தோட முதல் நாள் இன்னைக்கும் 26,000க்கு மேல தக்க வச்சிருக்கு. ஆனால் காலையில 100ல இருந்து 140 புள்ளிகளுக்கு மேல நிப்டில இறக்கம் இருந்துச்சு. ஆனால் க்ளோசிங்ல பிளாட் டு நெகட்டிவா தான் இருக்குங்கிறதையும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. வெறும் 19 புள்ளிகளை இன்னைக்கு நிப்டி இழந்திருக்கு. சென்செக்ஸ் 54 புள்ளிகள் இழந்திருக்கு. நிப்டி 26,027 செட்டில் ஆயிருக்கு. சென்செக்ஸ் 85,213 செட்டில் ஆயிருக்கு. ஏற்கனவே நாம சொன்ன மாதிரி எஃப்ஐ கூட செல்லிங் பிரஷர் தான் மார்க்கெட்டுடைய வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணம். ரெண்டாவது முக்கியமான காரணம் இந்தியன் ருபியோட வீக்னஸ். இன்றைக்கும் 90 ரூபாய் 70 காசுகள்ல செட்டில் ஆயிருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல தங்கம் ஒரு அவுன்ஸ்க்கு $4,342 இந்தியால 22 கேரட் நகத்தங்கம் ஒரு கிராம் 12,515 ரூபாய். ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஒரு சவரன் 1 லட்சம் ரூபாய்னா ஒரு கிராம் 12,515 ரூபாய்க்கு போயிடுச்சு. 24 கேரட் சுத்த தங்கம் ஒரு கிராம் 13,653 ரூபாய்க்கு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. சில்வர் ஒரு கிலோ 2,15,000 ரூபாய்க்கு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. டாலர் இண்டெக்ஸ் 98.3ல இருக்கு. ஒரு பிட்காயின் $89,935 ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டோட முக்கியமான செய்திகள் இவ்வளவுதான். நாம எப்பவுமே சொல்ற மாதிரி இது முழுக்க முழுக்க எஜுகேஷனல் பர்பஸ் தான், not recommendation. Market நியூஸ்ல ரொம்ப ரொம்ப காசியஸா இருங்க. மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுனும் கண்டினியூவா வந்துட்டு இருக்கதை நீங்க டே டு டே பார்த்துட்டு இது வருஷத்தோட கடைசிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வெளிநாடுகள்ல பொதுவாகவே கிறிஸ்மஸ் வீக்கெண்ட் இருக்கும், நியூ இயர் வீக்கெண்ட் இருக்கும். இதுக்காக பொதுவாகவே அதிகமா வித்துட்டு வெளியே போயிடுவாங்க. ஆனால் இந்தியாவில ஏற்கனவே நிறைய வித்திருக்காங்க. இதுக்கு மேலே அவங்க விற்பாங்களாங்கிறத வரக்கூடிய நாட்களோட டேட்டாஸ் தான் நமக்கு பதிலாக கொடுக்க போகுது. எதுவாக இருந்தாலும் வர நாட்களை நம்ம ஒன்று ஒன்றா பதிவு பண்ண தான் போறோம். வெறும் 100 ருபீஸ் வந்து stock market, mutual fund, ETF, digital கோல்ட்ல invest பண்ண முடியும். இந்த மாதிரிப்பட்ட சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குங்கிறது எல்லா மக்களுக்கும், குறிப்பா யங்ஸ்டர்ஸ்க்கு ரீச் ஆகணும். அந்த வீடியோவை டே டு டே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வேல்யூபிள் ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. See tomorrow another super topic.